காவல் பணி என்பது கொஞ்சம் கடினமான பணி தான், எல்லாருக்கும் தெரியும். மற்ற துறையினர் மாதிரி விடுமுறை காலங்களில் வந்து ஓய்வு எடுக்க முடியாத ஒரு பணி. அது கடந்த சில வாரங்களா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எங்க பார்த்தாலும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் அப்படின்னு இருக்கு. பல்வேறு சங்கங்கள், கூட்டமைப்புகள், அரசியல் கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய கோரிக்கை நியாயமாக இருக்கலாம். பட் என்ன இருந்தாலும் அந்த போராட்டங்கள் பண்ணும்போது அவங்கள ஹேண்டில் பண்றது காவல்துறையினோட வேலை. அதுல குறிப்பா இந்த ஆயுதப்படை காவல் துறையை சார்ந்த ஆளுநர்கள், பெண் காவலர்களும் சரி ஆண் காவலர்களும், அவங்களோட பணி ரொம்ப சவாலான பணி. இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரே நாள்ல வந்து 4200 பேரை நம்ம அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறோம். ஆசிரியர்கள் அமைப்பு, செவிலியர்கள், தூய்மை பணியாளர் எப்படின்னு இந்த பொதுமக்களை நம்ம ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணணும். இந்த கடந்த ஒரு வருடங்களா பார்க்கும் பொழுது ஆயுதப்படை காவலர்கள், பெண் காவலர்கள் குறிப்பா இந்த பணியை ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு வராங்க. இது வந்து சாதாரண பணி இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் அவர்களோட உரிமைகள்னு சொல்லி கேட்டுட்டு வரும் பொழுது எமோஷனலா அவங்க இருக்கிறாங்க. அவங்கள டீல் பண்றது சாதாரண விஷயம் இல்லை. ஒவ்வொருத்தரும் பொதுமக்களோட கவனத்தை ஈர்க்கணும், பல்வேறு கட்சிகளோட கவனத்தை ஈர்க்கணும், ஊடகங்களோட கவனத்தை ஈர்க்கணும்னு நிறைய விஷயங்களை செய்யறாங்க. அப்படி செய்யும் பொழுது காவல்துறையினர் அவர்களுடைய சமநிலையை இழந்து விடாமல், இவங்களும் அதே மாதிரி கோவப்படாம அவங்கள மிக சிறப்பாக கையாளுறீங்க. எந்த ஒரு குறையும் இல்லாம இந்த வருடம் ஆயுதப்படையோட பணி சிறப்பாக இருந்தது. அது இந்த டைம் உங்களுக்கு சொல்லி உங்களுக்கு அதுக்கான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.